வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து சிகப்பு அரிசி அவல் பாயாசம் பார்க்கலாம் வாங்க. அவல் பாருங்க, இந்த உலக்கில் ஒன்றரை உலக்கு எடுத்திருக்கிறேன். அதுலேயே வந்து கொஞ்சம் உள்ளே அடங்கின மாதிரி வெல்லம் தட்டி எடுத்திருக்கேன். திராட்சை ஒரு அரை கைப்பிடி அளவு, அஞ்சு ஏலக்காய், முந்திரி ஒரு பத்து முந்திரி, பாதாம் ஒரு அஞ்சு. பாதாம் இருந்தால் ஓகே, இல்லாட்டினாலும் பரவாயில்ல. ஜவ்வரிசி பாருங்க, இந்த உலக்கில் ஒரு பாதி அளவு வந்து வேக வச்சு எடுத்திருக்கேன். பால் ஒரு ரெண்டு கிளாஸு, நெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு நம்ம இப்போ இந்த முந்திரி திராட்சை இதெல்லாம் வந்து வதக்கிக்கலாம். வெல்லம் வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி பாருங்க, ஒரு கால் டம்ளர் தான் வந்து தண்ணி ஊற்றிருக்கேன் வெல்லத்துக்கு. அதோடையே நம்ம ஏலக்காவும் போட்டு கொதிக்க வச்சிடலாம். வெல்லத்தில் கொஞ்சம் கல் இருந்தாலும் இருக்கும். நெய் உருகிருச்சு பாருங்க. இந்த திராட்சை முந்திரியெல்லாம் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா வறுத்தாச்சு. இதை எடுத்துட்டு நம்ம அவல் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த அவலை வந்து லைட்டாக வறுத்துக்கலாம். இந்த நெய்யில் வறுத்துட்டு இந்த பால் ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். வெல்லம் பாருங்க, நல்லா கொதி வந்துடுச்சு. இது லைட்டாக ஆற விட்டுட்டு நம்ம வடிகட்டி ஊற்றிக்கலாம். இது இப்போ பாருங்க, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து விடாமல் வறுத்துக்கோங்க நெய்யில். இப்போ இந்த தண்ணி ஒரு அரை கிளாஸ் ஊற்றிக்கலாம். இந்த பால் ஒரு பெரிய கிளாஸ் அளவு, ரெண்டு கிளாஸ் பால் ஊற்றிருக்கேன். இது கொஞ்சம் வெந்தோன்னே நம்ம ஜவ்வரிசி போட்டுக்கலாம். இந்த பாத்திரம் எப்பயுமே இனிப்பு பண்ணுறப்ப, ஸ்வீட் பண்ணுறப்ப நீங்கள் நல்ல ஒரு காரம் இல்லாத சட்டியாக எடுத்துக்கோங்க. இல்லாட்டி அதை நல்லா விளக்கிடுங்க, இந்த காரமே தெரியக்கூடாது. இப்போ ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள், இந்த அவல் ஒரு பத்து நிமிஷம் வெந்துருச்சு. நம்ம இப்போ இந்த ஜவ்வரிசி போட்டுக்கலாம். ஜவ்வரிசி உங்கள் சாய்ஸு நல்லா இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். சப்போஸ் இல்லாட்டி நீங்கள் அவலில் கூட பாயாசம் வச்சுக்கலாம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா பாலோ அல்லது தண்ணியோ ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம இந்த வெல்லம் வடிகட்டி ஊற்றிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள், இது வந்து திக்காக இருக்குது. நான் இப்போ ஒரு கிளாஸ் தண்ணி கொதிக்க வைக்கிறேன், அது ஊற்றிக்கலாம். கொஞ்சம் சூடானாலும் கூட ஊற்றிக்கலாம், பச்சை தண்ணியாக ஊற்றிடாதீங்க. இது இப்போ கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் லைட்டாக கொதி வர்றப்ப நம்ம வெல்லம் ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வெல்லம் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு ஏலக்காய் வேணும்னா இதில் இருக்கிறத எடுத்து போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் ஏலக்காய் போடுறேன். இந்த விதை வர்றப்ப தான் ஒரு மாதிரி இருக்கும், ஆனால் பாயாசத்துலேயே கொஞ்சம் ஊறுறப்ப நல்லா இருக்கும். இது இப்போ நம்ம முந்திரி திராட்சையும் போட்டுக்கலாம் வறுத்தது. ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ கலந்து விட்டுட்டு குடிச்சு பார்த்துக்கலாம். சப்போஸ் இனி பத்தலைன்னா ஆட் பண்ணிக்கலாம். இனிப்பு வந்து லைட்டாக கம்மியாக இருக்குது, அதாவது கரெக்டாக இருக்குது, நல்லா ஸ்வீட்டாக இல்லை. நான் ஒரு மூணு ஸ்பூன் வந்து ஒயிட் சுகர் போடுறேன். நீங்கள் வந்து சப்போஸ் வந்து வெல்லம் வந்து அதே ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா நான் இதில் முக்கால்வாசிக்கு கொஞ்சம் ஜாஸ்தி போட்டேன் வெல்லம். நீங்கள் ஃபுல்லாக நிறச்சி போட்டுக்கோங்க. இந்த சிகப்பு அரிசி போட்டு இப்படி ட்ரை பண்ணுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது சிகப்பவல். குழந்தைகளும் இப்படி சேர்த்துறப்ப சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ குடிச்சு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அளவெல்லாம் கரெக்டாக இருக்குது. இனிப்பு மட்டும் நீங்கள் கொஞ்சம் வெல்லம் ஃபஸ்ட்டே அதிகமாக போட்டுக்கோங்க. இந்த ஒயிட் சுகர் போட்டதுக்கும் நல்லா இருக்குது. ஜவ்வரிசி வந்து மேக்ஸிமம் ட்ரை பண்ண பாருங்கள். ஜவ்வரிசி போட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ஜவ்வரிசி போட்டங்காட்டி சிகப்பு அவல் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைகளுக்கு கண்டிப்பாக இது வந்து செஞ்சு கொடுங்க. Thank you friends.